கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. இயேசுவின் பாடுகளில் பங்கெடுத்த திருத்தூதரான புனித யாக்கோபு இயேசுவை போன்றே பல துன்பங்களுக்கு இன்னல்களுக்கு உள்ளாகி தன்னுடைய இன்னுயிரை இயேசுவின் துன்பக் கிண்ணத்தில் பங்கு பெறும் பொருட்டு கொடுத்துக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, துன்பங்கள் வாழ்வினுடைய ஓர் அங்கம்தான் என்றாலும் இந்த துன்பங்களை எதிர்கொள்வது, துன்பங்களை தாங்கிக் கொள்வது, துன்பங்களை ஒப்புக் கொடுப்பது என்கிற ஒரு மனநிலையை இன்றைய நாளினுடைய புனிதர் நமக்கு எடுத்து சொல்லுகிறார். துன்பங்களை தாங்கிக் கொள்வது, துன்பங்களை எதிர்கொள்வது, துன்பங்களை ஒப்பு கொடுப்பது. நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் சந்திக்கிற துன்பங்களை, நம் வாழ்வில் வருகிற வருத்தங்களை, கவலைகளை ஆண்டவரிடத்தில் ஒப்படைத்து விடுவோம். இந்த புனிதருடைய விழாவை கொண்டாடுகிற இந்த நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பிக்கிற இறை வார்த்தைகளை கவனத்தோடு செவி கொடுப்போம். பாடுகளின் வழியாக சாவுக்குரிய துன்பங்களை நாம் எப்படி இயேசுவோடு சுமந்து செல்லுகிறோம் என்கிற மகத்துவமான பேருண்மையை எடுத்து சொல்லுகிற இறை வார்த்தையில் ஆழமாய் விசுவாசம் கொள்வோம். அதன் வழியாய் இயேசுவின் சாட்சிகளாய் வாழ வரம் வேண்டி செபிப்போம். ஆமென்.